Hey guys, welcome to my channel. Yes, வழமையாக சொல்கிற விஷயந்தான். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒருக்கா லைக் பண்ணிட்டு போங்க. கட்டாயம் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். வீட்டு பாவனை, ஹோம் யூஸ் மட்டுமே பயன்படுத்தப்பட்டு இந்த டொயோட்டா ஹயஸ் டால்ஃபின் வேன் விற்பனைக்காக இருக்குது. இந்த வேன் எத்தனாவது ஓனரோட விற்பனைக்காக நிற்கிது, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள்லாம் இந்த வேனில் இருக்குது, வீடியோ லாஸ்ட்டில் அல்ல வீடியோ நடுவில் இந்த வேனுடைய ப்ரைஸ் நான் கட்டாயம் சொல்லுவேன். வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்காம கீழே கமெண்ட் பண்ணுவாங்க, என்ன ப்ரைஸ் ப்ரோ, என்ன ப்ரைஸ் ப்ரோன்னு சொல்லி. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போதே கீழே கமெண்டில் போய் பாருங்கள். சில பேர் வீடியோ பார்க்காமையே கமெண்டில் கொடுத்துருப்பாங்க ப்ரைஸ் சொல்லல ப்ரோன்னு சொல்லி. பட் எல்லா வீடியோலையுமே நான் ப்ரைஸ் சொல்கிறேன். நான் அப்படி பார்க்கும்போது இந்த வேனோட ப்ரைஸ் நான் உங்களுக்கு கட்டாயம் சொல்லுவேன். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ஓகே கைஸ், இந்த வேனுடைய கரெக்டான மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin one zero two நூற்றி இரண்டு தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். அல்லது உங்களுக்கு ஐம்பத்தி ஏழு டேஷ்ன்னு சொன்னாலும் வாகனம் பாவிச்சவங்களுக்கு தெரியும் அந்த நம்பரை பார்த்து. ஐம்பத்தேழு டேஷ், ஐம்பத்தொம்பது டேஷ், இருநூற்றம்பத்தொன்று டேஷ் சொன்னாவே அந்த டேஷ் நம்பரை சொன்னுடைய அந்த வாகனத்தில் ஃபுல் டீட்டெயில்ஸ் வாகனம் வச்சிருந்தவங்களுக்கு தெரியும். அப்படி பார்க்கும்போது இது ஐம்பத்தி ஏழு டேஷ். இதில் இருக்கிற வசதிகள் எதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது தனியே வீட்டு பாவனைக்காக மட்டுமே, ஹோம் யூஸ் வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு இப்போ விற்பனைக்காக இருக்குது. இதில் இருக்கிற வசதிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் இன்ஜின் இதில் இருக்குது. டயர் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா நீட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பேட்ரி லெவல் உங்களுக்கு ஓகே, ரன்னிங் உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். அஞ்சு டோர் வசதி இதில் இருக்குது. பொடி பீலி எல்லாம் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. அட்ஜஸ்டபிள் சீட் செட் வசதி இதில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் வசதி இதில் இருக்குது. வேனில் எந்த விதமான ட்ரபுள்ஸ், எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாமல், பெரிய பெரிய டேமேஜ்கள் ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் விற்பனைக்காக இருக்குது. உங்களுக்கு லீசிங் வசதியும் செய்தருவாங்க. அதோட டுவல் ஏசி வசதி இதில் இருக்குது. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இப்போ வரையும் உங்களுக்கு பர்ஃபெக்ட் கிளியராக இருக்குது. ஓகே, இலங்கையில் இது எங்கே விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாத்தளை அந்த இடத்துல இது விற்பனைக்காக இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி எட்டு லட்சம், ஃபிஃப்டி எயிட் லேக்ஸ் இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, கட்டாயம் இதை விட குறைச்சி தருவாங்க. சொன்ன ஐம்பத்தெட்டு லட்சத்துலேருந்து நீங்கள் உண்மையாகவே எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அவங்க சொன்ன ப்ரைஸ்லேருந்து குறைச்சி தாரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு வேன் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு நான் கண்டாக்ட் நம்பர் தரேன். கால் பண்ணி நேரடியாகவே நீங்கள் கதைக்கலாம்.